ஹாய் மக்களே. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்ட மக்களே. ஸோ எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் போயிட்டு அங்கேருந்து ஒரு டிஎன்எஸ்டிசி பஸ் ஏறியிருந்தேன் மக்களே. ஸோ பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து வெளியே வரதுக்குள்ளேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர்றாரு அண்ணா, முரட்டுத்தனமாக ஓட்டுறாரு. என்னால் ஃபோனை கையில் கூட பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு சரியான ஸ்பீடு அவர். ஸோ பஸ் வந்து வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் ஏறிட்டோம். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு சீட்டு மொத்தமாக. புதுக்கோட்டை போகிற பஸ் இது, திருச்சியிலேருந்து திருச்சி போயிட்டு புதுக்கோட்டை போகிற பஸ்ஸு. ஸோ எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட 3 மாதம் கழிச்சு ஊருக்கு போகிறனால ஒரே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு நானும் பஸ் ஏறிட்டு வெயிட் பண்ணிட்டுருந்தோம். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வந்துச்சு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டாங்குளத்தூர்லாம் தாண்டோன்னே அண்ணனை கையாலே பிடிக்க முடியல, சரியான ஸ்பீடில் போயிட்டு இருந்தார். ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி ப்ளூ லைட்ஸ் போட்டாங்க. நானும் செம்மையாக தூங்கினேன். ஸோ தூங்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஸோ தூங்கிட்டு காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா பஸ்ஸு திருச்சிக்கு வந்துருச்சு. ஸோ திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஈரோட்டுக்கு, அதாவது நாமக்கலுக்கு வந்து ஒரு பஸ் ஏறி இருந்தேன் சந்தியான்னு சொல்லிட்டு. அந்த பஸ்ஸுமே ஆம்பியன்ஸ் லைட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பஸ்ஸும் நானும் பார்த்தீங்கன்னா கிராமத்தை நெருங்க நெருங்க எனக்கும் ஒரே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கிராமம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும் கிளைமேட்டு எல்லாமே. ஸோ நானும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நல்லாவே பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ நாமக்கல் நெருங்கியாச்சு. நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டாங்க. நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து சேலம் ரோடை தாண்டி உள்ளே போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேலம் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. எல்லா ஷாப்பு ஷோரூம் எல்லாமே. பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much guys. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன்.